அன்பான ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போ நாங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசிக்க போய்கிட்டு இருக்கிறோம். திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசிப்பது பங்குனி உத்திரம், மாசி மகம், மாத கிருத்திகை, சஷ்டி அன் பௌர்ணமி அன்றைய தினம் நாம் திருச்செந்தூர் கடற்கரையில் தங்கி மறுநாள் காலையில் தரிசனம், முருகப்பெருமானின் தரிசனம் பார்த்து விட்டு வருவது மிகவும் நல்லது. எங்கள் குலதெய்வ கோவில் திருச்செந்தூர் அருகில் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது. நாங்கள் எப்போவுமே குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசித்து விட்டு வருவோம். இப்போ வந்து நான் ஒரு நாளைக்கு முன்னாடியே போகிறதுனால, குலதெய்வ கோவில் விழாவிற்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே போகிறதுனால திருச்செந்தூருக்கு போகிறேன். நான் ஃபஸ்ட்டு திருச்செந்தூர் போயிட்டு அப்புறமா குலதெய்வ கோவிலுக்கு போகலான்ட்டு திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் ட்ரெயின் ஏறி வரோம். ட்ரெயினில் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. வர்ற ஜனங்களும் எல்லாருமே திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசிப்பதற்காகத்தான் அந்த ட்ரெயின்லேயே வந்தாங்க. ட்ரெயினில் போ நேரம் போனதே தெரியல. எல்லோரும் முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டே அவரை பற்றி பேசிக்கிட்டே வேற வந்தாங்க. எப்போவுமே வந்து வீட்டில் உள்ள பெண்கள் எப்போ நமக்கு நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் நாம் கோவிலுக்கு சென்று வருவது மிகவும் நல்லது. கோவில் பக்கத்தில் இருக்கிற கோவில், முருகப்பெருமான், அம்பிகை, எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, நாம் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. கோவிலுக்கு செல்லும்போது விளக்கு ஏற்றுவதற்கு எண்ணெயும் திரியும் வாங்கி கொடுத்தால் நம் வீட்டில் உள்ள கடன் பிரச்சனைகள் குறையும் என்பார்கள். பிளாட்ஃபார்மில் இறங்க இப்போ திருச்செந்தூர் ட்ரெயினை விட்டு இறங்கியாச்சு. முருகப்பெருமானை தரிசிப்பதற்கு நேரம் வந்து விட்டது. எங்களுக்கு எப்போவுமே ரயில் பயணம் தாங்க ரொம்ப எளிதாக இருக்கும். கோவிலுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசிப்பதற்கும் குலதெய்வ கோவிலுக்கும் எப்பொழுதுமே எங்களுக்கு ரயில் பயணம் தான் எளிமையாக இருக்கும். திருச்செந்தூருக்கு நீங்கள் போனீங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா வழிநெடுக பார்த்தீங்கன்னா மடங்கள் நிறைய இருக்கும். மடங்கள்னால் ஒவ்வொரு சமூகத்திற்கும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு மடம் இருக்கும். அது அந்த காலத்தில் திருச்செந்தூரை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன ஊர்களில் இருக்கிற ஒவ்வொரு சமூகத்தினரும் திருச்செந்தூரில் வந்து நம்ம எதிர்காலத்துலேயும் சரி அப்போவும் சரி திருச்செந்தூரில் வந்து தங்குறதுக்கு இடமில்லாமல் மக்கள் சிரமப்படக்கூடாதுன்னு அவங்கவுங்க அவங்கவுங்க சமூகத்திற்குன்னு ஒரு மடம் கட்டி வச்சுருக்குறாங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து எங்கள் சமூகத்துக்கு உண்டான மடம் திருச்செந்தூரில் இருக்குது. இது வந்து முந்நூறு வருஷம் பழமையானது. அப்போ எங்கள் மூதாதையர்கள், அதாவது எங்கள் முன்னோர்கள் வசதியாக அந்த நேரத்தில் வசதியாக இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டேயும் காசு வசூல் பண்ணி இந்த மடத்தை கட்டியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சிறு பிள்ளையாக இருக்கும் போதிலிருந்து நாங்கள் நேராக வருவோம். வந்து திருச்செந்தூருக்கு வந்தாலே எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லைன்னு நாங்கள் வந்து கஷ்டப்பட்டதே கிடையாது. எத்தனை நாள் வேணாலும் அங்கே தங்கிக்கலாம். அங்கே எல்லா வசதியும் எங்களுக்குன்னு இருக்கும். நீங்கள் திருச்செந்தூருக்கு போனால் தெரியும். இப்போ எங்கள் மடத்தில் பார்க்குறது என்னென்னா, அந்த காலத்தில் நீங்கள் அந்த எழுத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து தமிழ் எழுத்துக்களாக இருக்கும். வருஷம் கூட ஆங்கில வருஷம் போட்டிருக்க மாட்டாங்க. அதில் தமிழ் வருஷத்தை தான் போட்டிருப்பாங்க. தமிழ் வருஷத்தில் இந்த தேதியில் இன்னார் கொடுத்தாங்க, இவ்வளோ காசுன்னு போட்டிருப்பாங்க. ஒன்று படிக்கிறேன் கேளுங்க.
அந்த அவங்க கொடுத்தவங்களோட ஊர் பேர், அவங்க சமூகத்தோட பேர், அது எந்த வருஷம், வருஷத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு.
அதாவது தமிழ் வருடம், தமிழ் வருஷம் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தை மாதம் கொடுத்துருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. அதில் கா அதில் வரவு வச்சிருக்க அதில் வந்து கொடுத்துருக்குற ரூபாய் ரூபாய் எவ்வளோன்னு போட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய், பதினைந்து ரூபாய் இப்படி தான் இருக்கும். அப்போ பார்த்துக்கோங்க, அந்த காலத்தில் அந்த ஐம்பது ரூபாய் பதினஞ்சு ரூபாய் எவ்வளோ வே வேல்யூவாக இருந்திருக்குன்னு. நீங்கள் அந்த அந்த மடம் ஃபுல்லாகவே, அந்த மண்டபம் ஃபுல்லாகவே கல்லால் ஆனது. கல்லால், சிமெண்ட்டு கட்டடமே கிடையாது, அது கற்களால் ஆன கட்டிடம். இப்போ வந்து இப்போ வர்றது வந் இப்போ இருக்கிற சமூகத்தினர் அதை வந்து கொஞ்சம் பெருசாக கட்டியிருக்கிறாங்க. இருந்தாலும் நான் சிறு பிள்ளையாக இருக்கிற வரைக்கும் அந்த மடம் வந்து கல் கட்டிடம் கல் கட்டிடமாக தான் இருந்துச்சு. எங்களுக்கு அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நாங்கள் அங்கே போனாலே எங்கள் ஊர் ஜனங்க எல்லாம் அங்கே வந்து இருப்பாங்க, எல்லோரும் வந்து தங்கியிருப்பாங்க. யார் யாரை பார்க்க முடியலையோ அவங்க எல்லாம் வெளியூரில் போய் வெளியூரில் பஞ்சம் பிழைக்க போயிருப்பாங்க. எல்லோரும் அந்த நேரத்தில் வந்து இருப்பாங்க. அதை ஒரு மேடை தெரியுது பார்த்தீங்களா? இப்போ எங்கள் மடத்துலேருந்து திருச்செந்தூருக்கு பன்னிரெண்டாம் நாள் திருவிழா நடக்கும் மாசி மகத்தில்.
அந்த திருவிழா வரும்போது மூன்று நாட்கள் தொடர்ந்து அன்னதானம் நடக்கும். எங்கள் குல தெய்வமான ஸ்ரீ வெயிலுகந்த அம்மன் கோவில் திருவிழாவும் இந்த மூன்று நாட்களும் வெகு விமரிசையாக நடக்கும். அருகில் உள்ள ஊர்களில் இருக்கும் அனைத்து சொந்தங்களும் இந்த திருவிழாவில் கலந்து கொள்வார்கள். இதேபோல் பங்குனி உத்திரம் அன்றும் அருகில் ஊர்களில் உள்ள சொந்த பந்தங்கள் மற்றும் வெளியூர்களுக்கு பஞ்சம் பிழைக்க சென்றவர்களும் அவர் குலதெய்வ கோவிலுக்கு வரும்போது திருச்செந்தூர் வந்து இந்த மடத்தில் தங்கி செல்வார்கள்.
இப்போ அடுத்ததாக நான் பார்க்குறது வந்து முருகப்பெருமானின் தாயாருன்னு சொல்லுவாங்க, வெயிலுகந்தம்மன் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். எங்களோட குலதெய்வ கோவில், அதாவது என் எங்கள் வம்சா வழியினரோட குலதெய்வ கோவில். எப்பொழுதுமே நாங்கள் வந்து தந்தை வழி குலதெய்வ வழிபடுபவர்கள். நாங்கள் திருச்செந்தூர் வந்தால் வெயிலுகந்தம்மனையும் தரிசித்து விட்டு தான் செல்வோம்.
அடுத்ததாக திருச்செந்தூர் முருகப்பெருமான் தரிசனம் மற்றும் எங்கள் குலதெய்வ குலதெய்வ கோவில் திருவிழா இரண்டை அடுத்த வீடியோவில் காண்போம். இதுவரை இந்த வீடியோவை கண்டு களித்த அனைவருக்கும் நன்றி.